இனிய உள்ளங்களுக்கு வணக்கம். இன்று ஒரு நிகழ்வுடன் தான் உங்களை சந்திக்க வந்துள்ளேன். கலிபோர்னியாவில் மிகவும் சிறப்பாக ஒரு திருவிழா கொண்டாடப்படுகிறது. உலகம் முழுவதும் வரவேற்பை பெற்றுள்ள அந்த திருவிழா என்ன தெரியுமா? உலகின் அழகற்ற நாய் போட்டி தான். அழகற்ற நாய் போட்டி என்ற வார்த்தையை பார்த்ததும் உங்கள் முகம் சற்று சுளிக்கப்படுவதை நான் உணர்கிறேன். இது தவறல்லவா? அந்த அழகற்ற ஜீவன்களை மேடையேற்றி கேலி பொருளாக்கும் தன்மை அல்லவா என்று மேலோட்டமாக நினைக்க தோன்றும். ஆனால் உண்மையில் இது பாசத்தையும் அன்பையும் தனித்துவத்தையும் வெளிப்படுத்தும் போட்டியாகும். குறைபாடுகளுடன் பிறந்த நாய்கள், விபத்தில் அடிபட்டு ஊனமுற்ற நாய்கள், நோய் தாக்குதல் காரணமாக தோல் மாற்றமடைந்த நாய்கள், வயது முதிர்வு காரணமாக தெருவில் விடப்பட்ட நாய்கள், இவற்றைப் போல சமூகம் அங்கீகரிக்காமல் குப்பை தொட்டியில் தூக்கி வீசப்படும் நிலைக்கு தள்ளப்படும் நாய்களே, அதுவும் உயிர்தானே, அதன் காலம் முடியும் வரை வாழ வேண்டும் தானே என்று எண்ணிய சமூக ஆர்வலர்கள் தத்தெடுத்து வளர்த்து வருகின்றனர். அதுவும் பரிதாபத்தால் மட்டுமல்ல, எப்படி நம் வீட்டில் ஒரு ஊனமுற்ற குழந்தை பிறந்தால் அதை விசேஷமாக கவனித்து அலங்கரித்து கொண்டாடி வளர்ப்போமோ அது போலவே தத்தெடுத்த நாய்களுக்கு அன்பையும் பாசத்தையும் பொழிந்து பெற்ற பிள்ளை போலவே வளர்க்கின்றனர். மேலும் அதன் பாதிப்புகளிலிருந்து எவ்வளவு மீட்க முடியுமோ அதையும் கவனமாக செய்கின்றனர். இதன் விளைவாக இழந்த பலத்தையும் உற்சாகத்தையும் மீண்டும் பெற்ற நாய்கள் தங்கள் எஜமானரிடம் விசுவாசத்தையும் பாசத்தையும் இன்னும் அதிகமாக வெளிப்படுத்துகின்றன. இதனை மக்களுக்கு காட்டவும் கைவிடப்பட்ட நாய்கள் குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்தவும் வருடந்தோறும் நடத்தப்படுவதுதான் இந்த அழகற்ற நாய் போட்டி. 1970இல் இந்த போட்டிகள் தொடங்கப்பட்டது. 5-6 நாய்களுடன் சாதாரணமாக தொடங்கிய இந்த போட்டி இன்றைக்கு நூற்றுக்கணக்கான நாய்களும் ஆயிரக்கணக்கான பார்வையாளர்களும் கலந்து கொள்கின்ற சர்வதேச விழாவாக மாறியுள்ளது. இந்த போட்டியை காண பல நாடுகளில் இருந்தும் பயணிகள் வந்து குவிகின்றனர். போட்டியின் முக்கிய அம்சமே வெற்றிக்கு தேவையானது அழகு அல்ல, தனித்துவமே என்பதுதான். அழகின் அளவுகோல் அனைவருக்கும் ஒன்றாக இருக்க வேண்டியதில்லை. உண்மையான அழகு அன்பிலும் பாசத்திலும் இருக்கிறது. இது நாய்களுக்கு மட்டுமல்ல, நம்மில் பலருக்கும் பொருந்தும் அல்லவா? அன்புற்று அமர்ந்த வழக்கென்ப வையகத்து இன்புற்றார் எய்தும் சிறப்பு. இவ்வுலகத்திலே இன்பம் அடைந்தவர் அடையும் சிறப்பு அவர் அன்புடையவராக பொருந்தி வாழ்ந்த வாழ்க்கையின் பயனே என்கிறார் திருவள்ளுவர்.
நாய்களில் மட்டுமல்ல, மனிதர்களிலும் நலிவுற்றோர், நோயுற்றோர், வாழ வழியுற்றோரை அன்பு செய்ய நாம் அன்னை தெரசாவாகத்தான் இருக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை. சிறிதளவு அன்பு உள்ளத்தில் ஊற்றெடுத்தாலே போதுமானது. அல்ல அல்ல குறையாத அமுத சுரபிதான் அன்பு. அன்பை பிறருக்கு கொடுக்க கொடுக்க அது நம் உள்ளத்திலே ஊற்றாய் பெருகுமே அன்றி குறைந்து போகாது. எல்லா உயிர்களையும் நேசிக்க கற்றுக்கொள்வோம். அன்பினால் வரும் இன்பத்தினை அனுபவிப்போம். தனித்துவமாக வாழ்வோம். வாழ்க்கை இனிக்கட்டும். நன்றி. மீண்டும் சந்திப்போம்.